மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் தமிழ் களஞ்சியத்தின் அன்பான வணக்கங்கள்.
மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத்தமிழ் புதிய பாடத்திட்டத்தின்படி இயல் நான்கில் இடம்பெற்றுள்ள விரிவானம் சூரியனை பிரசவிக்கும் பாறை. ஆசிரியர் தோப்பில் முகமது மீரான். நுழையும் முன், ஒவ்வொரு மனிதனுக்கும் குழந்தை பருவம் பெருவெகுமதியாகும். அப்பருவத்தில் நம்பக்கூடிய நம்ப இயலாத செய்திகள் காதில் விழும். பகுத்தறிவால் அந்த செய்திகளை உரசி பார்த்தால் உண்மை வெளிப்படும். தடுமாற்றம் கொள்ளும் எண்ணங்களுக்கு தெளிவான தீர்வு கிடைக்கும். நூல்வெளி. இக்கதையின் ஆசிரியர் தோப்பில் முகமது மீரான். இச்சிறுகதை தோப்பில் முகமது மீரான் அவர்களின் வேர்களின் பேச்சு என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இவர் கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டணம் என்னும் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்தார். இவர் தமிழிலும் மலையாளத்திலும் புதினம் சிறுகதை எழுதியிருக்கிறார். இவர் எழுதிய சாய்வு நாற்காலி எனும் புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளது. இவர் மேலும் துறைமுகம், கூனன் தோப்பு போன்ற படைப்புகளையும் படைத்துள்ளார். தோப்பில் முகமது மீரான் தன்னுடைய இளமை பருவ கதையை கருவாக்கியுள்ளார். எனது கிராமம் மிகவும் அழகானது. என்னுடைய கிராமத்தின் கிழக்கு திசையில் இருக்கும் பாறைதான் சூரியனை பிரசவிக்கிறது. தினமும் காலையில் நான் எழுந்து பார்க்கும்போது அந்த பாறையின் விலாவை பிளந்து கொண்டு சூரியன் வெளிவருவது தெரியும். தினமும் இந்த காட்சியை பார்க்கின்ற போது தினமும் ஒவ்வொரு சூரியன் வெளிவருகிறது என்று நினைத்துக் கொள்வேன். அது மட்டுமல்லாமல் அந்த சூரியன் வானம் எனும் தரையில் தவழ்ந்து கொண்டே நகர்ந்து கடலில் காலிடறி விழுந்து இறந்து போகிறது. அதனால் சூரியன் இறக்கும்போது இருட்டு தொடங்குகிறது என்று நினைத்துக் கொள்வேன். இந்த காட்சியை தினந்தோறும் பார்க்கின்ற மீரானாகிய நான் தினமும் ஒரு சூரியனை பிரசவிக்கும் பாறை எனக்கு ஒரு அற்புதமாக தெரிந்தது. அப்போ எத்தனை எத்தனை சூரியன்கள் இந்த பாறையின் வயிற்றுக்குள் மறைந்திருக்கிறது என்று தினமும் ஆச்சரியப்பட்டு கொண்டே இருந்தேன். ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் கேட்டார், சூரியன் எங்கே உதயமாகிறது? எல்லாருமே பதில் தெரியாமல் விழித்து கொண்டிருந்தார்கள். ஆசிரியர், மீரான் நீ பதில் சொல்லு என்று கூறினார். நான் கையை என்னுடைய அரைக்கால் சட்டையில் தேய்த்து கொண்டு எழுந்தேன். கிழக்கு திசையில் கையை சுட்டிக்காட்டி சொன்னேன், பாறையின் உள்ளே இருந்து என்று. ஆசிரியர் என்னை நான் அம்மாவிடம் சொன்னேன், அம்மா அதனுடைய மூடியை நாம் எடுக்க வேண்டாம், ஒரு தடவை மட்டும் ஏறி பார்த்துட்டு வந்துட்டா என்ன? அம்மா உடனே சொன்னாங்க, நேர்த்திக்கடன் இல்லாமல் போகக்கூடாது, அப்படி போகும்போது நான் உன்னையும் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க.
உடனே நான் அம்மாவை பார்த்து, அந்த கிணறு ரொம்ப ஆழமாமா அப்படின்னு கேட்டேன். அதனுடைய ஆழத்தை இதுவரைக்கும் யாரும் பார்க்கல. மக்கட்டி ஒரு கப்பல் நூலு கொண்டு வந்து ஆழம் பார்த்தாரு. ஒரு கப்பல் நூலும் தீர்ந்து போச்சு, அப்போவும் ஆழம் பார்க்க முடியல என்று அம்மா சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு உண்ணும் போதும் உறங்கும் போதும் ஒரே சிந்தனை தான். ஊசி கிணற்றை பார்க்க வேண்டும், பாறை மேலே ஏற வேண்டும். ஒரு தடவை தங்களது மசூதிக்கு நேர்த்திக்கடன் செய்ய சிலர் செல்வதை பார்த்தேன். நான் அவர்கள் பின்னால் நடந்தேன். யாசின் ஓதினார்கள். யாசின் என்றால் குரானில் உள்ள முப்பத்தி ஆறாவது அத்தியாயம். அதைதான் யாசின் ஓதினார்கள். நெய்யப்பமும் பழமும் நேர்த்திக்கடன் கொடுத்தார்கள். எல்லாரும் போயிட்டாங்க. நான் மட்டும் அங்கே தயங்கி நின்றேன். என்னை யாருமே கவனிக்கவில்லை. பாறையின் தென்பகுதி வழியாக மேல் நோக்கி ஏறினேன். பாறையின் மேல் சென்றடைந்தேன். பச்சை போர்வை விரித்திருப்பதை பார்த்தேன். மாதா கோவிலின் கோபுரத்தின் மேல் இருக்கும் குருசு, குருசு என்றால் சிலுவை, அந்த சிலுவை எனக்கு தென்பட்டது. அலை எழுப்பாத நீலக்கடல், அதில் இழையும் பாய் மரங்கள், புகைத்துப்பி செல்லும் சரக்கு கப்பல், சிப்பி பாறை, கடலின் ஒற்றை மார்பு போல தெரிகிறது. பச்சை சேலையும் நீல மேலாடையும் அணிந்த மணல் மேடு. இயற்கையின் இலக்கியம் எனது பிஞ்சு உள்ளத்தில் உணர்ச்சியின் வீணை நரம்புகளை மீட்டியது. அந்த இன்பத்தில், அந்த அழகில், அந்த குளிர்காலத்தின் தாள லயத்தில் எல்லாம் மறந்து போனேன். சற்று அருகிலுள்ள நெடும் பனையில் பதனி எடுக்க வந்தவர் பனை ஓலை மட்டையில் தட்டிய சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தேன். என் பின்பக்கம் படமெடுத்து நிற்கும் ஒரு பாம்பு.
பயந்து போனேன். அலற பார்த்தேன். சத்தம் வெளிவரவில்லை. எனது காலும் கையும் மரத்து போய்விட்டன. இதய துடிப்பு நின்று விட்டது. பாம்பு படத்தை சுருக்கி கொண்டது. நீ என்னை கொத்துவியா என்று கேட்டேன். பாம்பு சற்று தலையை உயர்த்தியது. தலையை அசைத்தது, இல்லை என்று. பாம்பு ஊர்ந்தது. கொஞ்ச தூரம் போனது. திரும்பி போகலாம் என்றால் போகும் வழியில் பாம்பு கிடக்கிறது. அதை கடந்துதான் போக வேண்டும். பாம்பு மீண்டும் தலையை தூக்கியது. தலை அசைத்தது. அது என்னிடம் எதையோ கேட்பதாக புரிந்து கொண்டேன். நீ என்னை கொத்தாதே, நான் சின்ன பையன், விவரம் தெரியாமல் வந்துட்டேன், நீ வழிவிட்டா நான் போயிடுவேன் என்று கூறினேன். பாம்பு வழியில் நீண்டு நிமிர்ந்து கிடந்தது. பிறகு என் எதிரே ஊர்ந்து வந்து நின்றது. கொஞ்சம் நேரமானதும் அதன் ஒவ்வொரு அசைவு மொழியையும் எனக்கு புரிந்தது. நாங்கள் மிகவும் நெருங்கிவிட்டோம், நண்பர்களானோம். நீ ஏன் வந்தாய் என்று பாம்பு கேட்டது. நான் சூரியனை பிரசவிக்கும் பாறையையும் ஊசி கிணற்றையும் பார்க்க வந்தேன் என்று கூறினேன். சூரியனை பெறுவது இந்த பாறையா என்று கேட்டேன். அதற்கு பாம்பு, இல்லை, இந்த பாறை இதன் கிழக்கு பக்கமுள்ள எல்லா பொருட்களையும் மறைத்து கொண்டு நிற்கிறது. அதனால்தான் இந்த சூரியனை இந்த பாறையிலிருந்து உதிக்கிறது என்று நம்புகிறாய். இப்போது புரிகிறதா என்று பாம்பு கூறியது. புரிஞ்சது என்று கூறினேன். நீ உண்மையை கண்டுபிடிக்க விரும்பினாய், அதனால்தான் நான் உன்னை விரும்புகிறேன் என்று கூறியது. சிநேகிதா, உன் பேர் என்ன என்று நான் கேட்டேன். பாம்பு சிரித்தது. எனக்கு பெயர் வைக்கும் முன்னாலேயே ஒரு மனிதனை கடித்தது, என் தாய் இறந்து போனார் என்று கூறியது. நான் மனுஷன் சாகவில்லையா என்று கேட்டேன். இல்லை, சில மனிதர்களும் எங்களை விட விஷம் அதிகம் உண்டு. எங்களுக்கு அந்த மாதிரி மனிதனை பார்த்தால் பயம் என்று கூறியது பாம்பு. நீ என்னை பார்த்து பயப்படலையா? இல்லை நண்பா, நீ நல்லவன்தான், நல்ல ஆட்களிடம் விஷம் இல்லை என்று கூறியது. நான் சிரித்தேன். இருவரும் குலுங்க குலுங்க சிரித்தோம். நீ ஆணா பெண்ணா என்று கேட்டேன். நான் ஆண் என்று கூறியது. கல்யாணம் ஆச்சா என்று கேட்டேன். எதுக்கு, மனைவியை அடித்து கொள்ளவா? அப்போது உனக்கு மக்கள் இல்லையா, குழந்தைகள் என்று கேட்டேன். நாங்கள் மனிதர்களை விட சுதந்திரம் உடையவர்கள். அப்படின்னா விவாகரத்தில் கயிற்றால் எங்களை க கட்டுப்படுத்த முடியாது. சத்தியத்தாலும் நாங்கள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். நாங்கள் சத்தியத்தின் எல்லையை மீறுவதில்லை. மனிதர்களைப் போல் நீசர்கள் அல்ல என்று கூறியது. என்ன வேலைப்பாடு வாங்கியா? இல்லை, நான் சொல்லுவதன் பொருளை காலப்போக்கில் நீ புரிந்து கொள்ளுவாய். அப்போது நீ என்னை நினைத்து பார்ப்பாய். அந்த நினைவை நிலைநாட்ட நீ எப்போதாவது ஒரு தடவை இந்த பாறையின் மேல் வந்து போக வேண்டும். கண்டிப்பாக வருவாயா என்று கேட்டது. அதுக்கு நான் கண்டிப்பாக நான் கண்டிப்பாக வருவேன் என்று கூறினேன். நீ இந்த ஊசி கிணற்றை பார்க்க அல்லவா வந்தாய் என்று கேட்டது. ஆமாம் என்று கூறினேன். இதன் உள்ளே ஒரு கிணறு உண்டு என்று நீ நம்புகிறாயா என்று கேட்டது. நான் நம்புகிறேன் என்று கூறினேன். அதன் மூடியை எடுத்தால் தண்ணீர் பொங்கி வந்து உலகம் அழிந்துவிடும் என்று நம்புகிறாயா? ஆமாம், நம்புகிறேன். பாம்பு கூறியது, என்னை மூடா அப்படி என்று கூறியது. நானா மூடன்? ஆமாம், நீங்கள் நம்பர் ஒன் மூடர்கள். நீங்கள் என்றால் மனிதர்கள். மனிதர்கள் விஷமுள்ள ஜீவன்கள் என்று சொன்னேன். இப்போ மூடர்கள்னு சொல்கிற, கொஞ்ச நேரம் போனால் பைத்தியம்னு சொல்லுவியா என்று கூறினேன். சந்தேகமா என்று பாம்பு கூறியது. நீ எங்களை கடிச்சு கொல்ல அங்குலம் அங்குலமாக கொல்ற. பாம்பு வெடிச்சிரிப்பு சிரித்தது. நான் உங்களை கொல்லவில்லை, உண்மையை சொல்லி புரிய வைக்கிறேன். இங்கு அப்படி ஒரு கிணறே கிடையாது. அங்கு தெரியும் வட்ட கிணற்றில் மூடியும் அல்ல, வெறுங்கல்தான்.
அது என் குடும்ப வீடு. எனது முன்னோர்கள் பிறந்ததும் வளர்ந்ததும் இறந்ததும் அங்குதான். நான் ஓய்வெடுப்பதும் குளிர்காலத்தில் தங்குவதும் அங்குதான். அப்போ என் உம்மா சொன்னது, உம்மான்னா அம்மா, பொய். முன்பு யாரோ ஒருவர் சொன்ன பொய் மூட நம்பிக்கையாக மாறியது. பிறகு அது நம்பிக்கையாகிவிட்டது. அந்த நம்பிக்கையில் சங்கிலித்தொடர் இந்த கணமே அறுந்து போகிறது. இந்த கல்லை நீக்கினா உலகம் அழியாதா என்று கேட்டேன். இல்லை, இந்த உண்மை உனக்கு மட்டும்தான் தெரியும். இனி நீ போகலாம். காலம் கழியும் போது நீ எல்லாவற்றையும் புரிந்து கொள்வாய். உன்னை நீ தெரிந்து கொள்வாய் என்று கூறியது. பாம்பு அங்கு நிற்கவில்லை. வேகமாக போனது. ஊசி கிணற்றின் மூடிக்குள் மறைந்தது. திடீரென்று ஏற்பட்ட அந்த பிரிவின் என் மனதில் வேதனையின் அலைகளை எழுப்பியது. நான் சற்று நேரம் மௌனமாக நின்றேன். சிவந்த சூரியன் கடலின் மடியை நோக்கி நகர்ந்தது. சூரண அதாவது பொன் கதிர்கள் பச்சை போர்வையில் விழுந்து கிடந்ததை கண்டேன். மாதா கோயில் கோபுரம் மணி முழங்கியது. கூட்டம் கூட்டமாக பறந்து போகும் காகங்கள். நான் நடந்தேன். பாறையின் சரிவோடு, அதாவது நறுங்கி நறுங்கின நெருங்கி இறங்கினேன். பாறையின் தாழ்வாரத்தில் கம்புடன் வாப்பாவை கண்டபோது நான் அலறிட்டேன். வாப்பா, என்னை அடிக்காதே. இன்றைக்கு எனக்கு வயது முப்பத்தி ஆறு முடிந்தது. நாங்கள் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். நாங்கள் சத்தியத்தின் எல்லையை மீறுவதில்லை. நாங்கள் மனிதனைப் போல நீசர்கள் அல்ல நீசர்கள் அல்ல. அன்று அந்த பாம்பு சொன்னதன் பொருளை இன்று நான் புரிகிறேன். அன்று நான் பாம்புக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற பாறை மேல் போய்விட்டு நரங்கி இறங்கினேன். தாழ்வாரத்தில் கையும் கம்புமாக நிற்க என் வாப்பா இன்று இல்லை. இத்துடன் கதை முடிகிறது. இந்த கதையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் குழந்தை பருவம் வெகுமதி ஆகும். அப்பருவத்தில் நம்பக்கூடிய நம்ப இயலாத செய்திகள் காதில் விழும். நாம் என்ன பண்ண வேண்டும்? பகுத்தறிவால் அந்த செய்திகளை உரசி பார்த்தால் உண்மை வெளிப்படும். தடுமாற்றம் கொள்ளும் எண்ணங்களுக்கு தெளிவான தீர்வு கிடைக்கும் என்பதை இந்த கதையின் மூலம் விளக்கப்பட்டுள்ளது. நன்றி.